வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. என்னுடைய சேனல் ASTRO FIN channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து சேரும். இப்போ வந்து நிறைய பேர் ஜோதிடத்தை பார்த்தா ஜோதிடம் பலிப்பதில்லை பலிப்பதில்லை அப்படிங்கிறாங்க. ஒன்று ரெண்டு இருக்கிறதாங்க. இதுக்கு என்ன காரணம்னா ஆழ்ந்த புலமை, அவ்வளோதான். இதில் முந்தா அப்படின்னு ஒன்று இருக்குது, இதில் தாஜிகம்னு ஒன்று இருக்குங்க. வருட ஜாதகம் கணித்தல், அதுக்கு பேர் தாஜிகம். அதில் முந்தா அப்படின்னு ஒன்று இருக்குங்க. முந்தா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து 1962ஆம் வருஷம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. மற்றும் லக்னம் வந்து கடகம், 18.12 பாகை. அப்போ 1974ஆம் வருஷம் பார்த்தீங்கன்னா 12 வருஷம் கழிச்சு இந்த முந்தாங்கிறது அதே புள்ளிக்கு வரும். 1986ஆம் வருடம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட புள்ளிக்கு கடகராசியில் வரும். 1993ஆம் வருடம் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் 18 டிகிரி 12 பகையில் இருக்கும். இதே போல் ஒவ்வொரு வருடமும் முந்தாவை நம்ம கணக்கு பண்ணணும். முந்தா அப்படி பார்த்தீங்கன்னா தினமும் வந்து ஒரு 5 கலை 5 கலை வந்து நகரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு ராசி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுன்னு வைங்க, 4 12 48 லக்னத்துலேருந்து நம்ம அதை கணக்கு பண்ணணும். 48 முடிஞ்சு லக்னத்துக்கு அடுத்து 48 முடிஞ்சு 49 50. அப்போ பார்த்தீங்கன்னா 48னா முடிஞ்சு ரெண்டாவது பாவம் வந்து அவருக்கு வந்து செயல்பட ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டாவது பாவம் செயல்பட ஆரம்பிக்குது. அந்த முந்தா சொன்ன பார்த்தீங்களா, அது அமையக்கூடிய இடம் இப்போ ரெண்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா. இப்போ இந்த ரெண்டாவது பாவகத்தில் வந்து முந்தா வந்து விழுந்ததுன்னா 2 மற்றும் 3ஆம் மற்றும் 5ஆம் இடங்களில் விழுந்தால் என்ன உங்களுக்கு கிடைக்கும்னா புதிய வாய்ப்புகளும் புதிய தொழிலும் உண்டாகும். திருமணம் போன்றவை நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். எந்த காரியத்திலும் சுலபமான வெற்றிகள் வந்து கிடைக்கும். முந்தா வருட லக்னத்தில் இருக்குமானால் அந்த வழக்குகளில் நம்ம எளிமையாக பார்ப்போம். முந்தா வந்து லக்னத்தில் வந்து விழுந்திருந்தது அப்படின்னா வந்து வழக்குகளில் வெற்றி உண்டாகும்.
சத்துருக்கள் பூண்டோடு ஒளிந்து விடுவார்கள். பேரும் புகழும் உண்டாகும். மக்கட்பேறு உண்டாகும். வாகனங்கள் கால்நடைகள் வாங்க முடியும். மனோதைரியம் பெருகும். அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களிலிருந்து விசேஷ நன்மை உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வருமானத்திற்கு வகைகள் ஏற்படும். மனதில் திருப்தி உண்டாகும். முந்தாவும் முந்தா அதிபனும், முந்தாங்கிறது அந்த பாவம், அந்த பாவத்தினுடைய லாடு அங்கேயே இருந்தாங்க அப்படின்னா இந்த பலன்கள் எல்லாம் முழுமையாக கிடைக்கும். ஆனால் முந்தா அதிபனும் முந்தாவும் 4, 7, 8, 6, 12 ராசிகளில் இருந்தால் மேல் எழுதிய பலன்களும் மற்றும் கீழே எழுதப் போகும் பலன்களும் தரத்திலும் குணத்திலும் குறைந்து விடும். வருட லக்னத்திலிருந்து இரண்டாவது இடத்தில் முந்தா இருக்குமானால் அந்த வருடத்தில் அந்த ஜாதகருக்கு பண வரவு அதிகமாகும். ரெண்டாம் இடங்கிறது பண மணிஸ்தானம், தனம் வாக்கு குடும்பம் சொல்லுவாங்க. வியாதியிலிருந்தும் கடன்களிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். பணம் வந்தால் கடன்லேருந்து நிவாரணம் கிடைச்சிரும்ல. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கை கூடி வரும். குடும்பத்தில் சந்தோஷமும் மன ஒற்றுமையும் உண்டாகும். எந்த காரியத்தில் ஊக்கமும் உற்சாகமும் இருக்கும். முன்பின் ஆலோசிக்காமல் எதையும் செய்ய மாட்டார்கள். சரிங்களா? இதுதாங்க முந்தா. இதே மாதிரி ஒவ்வொரு பாவகத்தையும் நம்ம பார்க்கணுங்க. இந்த முந்தா 6, 8, 12 இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனை தேவைன்னா 9952615649 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். என்கிட்ட அஸ்ட்ராலஜி படிக்கலாம். ஏற்கனவே பேசிக் அஸ்ட்ராலஜி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா என்கிட்ட என்னோட PhD வர தொடர்ந்து பயணம் செய்யலாம். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள்.